உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் வணக்கம் ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் தெய்வ சக்தி பொருந்திய ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்குவது சிறப்பு அதிலும் ஆடி தபசு அன்று அம்மனை வழிபட்டால் அம்மனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு பக்தி மயமான ஆதி தபசு என்றால் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம் இன்றைய ஆன்மீக தேடலில் வாருங்கள் ஆடி தபசு என்றால் என்ன அம்மன் ஊசி முனையில் தவம் செய்த கதை தெரியுமா ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி ஞாயிறு வரலட்சுமி விரதம் ஆடி பதினெட்டு என அனைத்தும் அம்மனுக்குரிய நாளாகும் ஆடி மாதத்தில் சிவனே அம்பிகைக்குள் அடக்கம் என்பதால் இந்த மாதத்தில் அம்பிகையே அனைத்து விழாக்களும் கொண்டாடப்படுவது வழக்கம் அப்படி ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான உன்னதமான திருநாள் ஆடி தபசு இது அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாள் மட்டுமின்றி சைவ வைணவ ஒற்றுமையை விளங்கும் நாளாகவும் அஞ்ஞானத்தை போக்கும் நாளாகவும் விளங்குகிறது ஆடி ஆடிதபசு என்றால் என்ன இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது இதற்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது ஆடி தபசு நாளிற்கு அம்பிகைக்கும் என்ன தொடர்பு என கேள்விகளுக்கான பதிலை தல வரலாறாக இங்கு தெரிந்து கொள்ளலாம் அதுமட்டுமின்றி மட்டுமின்றி ஆடி தபசு திருநாளன்று அம்பிகையை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் ஆடி மாதத்தின் அனைத்து நாட்களும் அம்மன் வழிபாட்டிற்குரிய நாட்களாகும் அம்மனே அனைத்துமாக இருப்பதால் ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என சொல்லப்படுகிறது ஆடி மாதத்தில் வரும் மிக சிறப்பான மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடி தபசு இது அம்பிகையை மட்டுமே முதன்மைப்படுத்தி கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும் அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலில் ஆடி தபசு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக தேரோட்டத்துடன் கொண்டாடப்படும் இதற்கு காரணம் தபசு விழா உருவானதே சங்கரன் கோவில் தலத்தை வைத்துதான் ஆடி தபசு என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலில் சங்கரன் கோவில் திருத்தலத்தின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் சங்கரன் பதுமன் என்ற இரண்டு நாக வம்சத்தைச் சேர்ந்த அரசர்கள் இருந்தார்கள் இவர்களில் சங்கரன் என்பவர் சிவ பெருமானையும் பதுமன் என்பவர் பெருமாளையும் வழிபட்டு வந்தனர் இவர்கள் இருவருக்கும் இடையே தான் வணங்கும் கடவுள்தான் பெரியவர் என்ற வாக்குவாதம் வரும் நாளடைவில் இது பெரிய பிரச்சனையாக மாறியது இதனால் இதற்கு தீர்வு காண்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருவரும் சென்றனர் சிவன் விஷ்ணு இருவரில் யார் பெரியவர் என தங்களின் சந்தேகத்தை கேட்டனர் இதை கேட்ட அன்னை இருவரும் ஒன்றுதான் என்றார் இதை எப்படி தாங்கள் ஏற்றுக்கொள்வது என அவர்கள் பார்வதியிடமே கேட்டனர் அதற்குரிய காலம் வரும் என பதிலளித்து அவர்களை அனுப்பி வைத்தாள் அம்பிகை பிறகு சிவபெருமானிடம் சென்ற அம்பிகை நாக அரசர்கள் மட்டுமின்றி அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்பதை உணர்த்த இருவரும் சேர்ந்து காட்சி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார் ஆனால் சிவபெருமானோ அது அவ்வளவு எளிதானதல்ல ஒரு பெரிய விஷயம் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு பெரிய தவம் செய்திருக்க வேண்டுமே என்றார் இந்த சிறப்பான விஷயம் தானே உலக நன்மைக்காக தவம் செய்வதாக பார்வதி தெரிவித்தார் இதனை ஏற்ற சிவபெருமான் முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்தில் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடன் சேர்ந்து நீயும் தவம் செய் உரிய காலம் வரும்போது நாங்கள் உனக்கு காட்சி தருவோம் என்றார் அம்பிகை தவக்கோலத்துடன் புறப்பட்டபோது புறப்பட்ட போது தேவலோக பெண்கள் பணி பெண்கள் என அனைவரும் அன்னையுடன் தாங்களும் வருவதாக கூறி பசுக்களின் வடிவில் கூட்டமாக அன்னையுடன் புன்னை வனத்திற்கு வந்தனர் அங்கு ஊசி முனையில் மீது ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரிந்தாள் தேவர்கள் முனிவர்கள் அம்பிகை ஆகியோரின் தவத்திற்கு மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணனாகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயணராக இறைவன் காட்சி தந்த திருநாள்தான் ஆடி தபசு திருவழாவாக கொண்டாடப்படுகிறது கோவாகிய பசு கூட்டத்துடன் மதி போன்ற அழகிய முகத்துடன் வந்து தவம் செய்ததால் இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் கோமதி என்ற சொல்லுக்கு பசு கூட்டத்துடன் ஞான நுட்பத்தால் ஊசி முனையில் நின்று தவம் செய்த அன்னையின் வைராகியத்தை குறிப்பதாகவும் அர்த்தம் சங்கரன் கோவில் சிவத்தலமாக இருந்தாலும் இங்கு பிரதான தெய்வமாக கோமதி அன்னையே அருள் புரிகிறாள் ஆடி தவசு சென்று மஞ்சள் ஆடையில் தவக்கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தரும் வைபவம் சங்கர நாராயணன் திருக்காட்சி அளித்த வைபவம் நடைபெறும் ஆடி தவசன்றி கோமதி அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைத்திடும் என்பது ஐதீகம் இந்த நாளில் சங்கரன் கோவில் செல்ல வாய்ப்பு உள்ளவர்கள் அங்கு சென்று கோமதி அம்மனை தரிசிக்கலாம் அப்படி முடியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு வரலாம் சென்று அம்மனை வழிபட்டால் திருமண வரம் கூடி வரும் என்பது நம்பிக்கை அதோடு மங்களகரமான வாழ்க்கை அமையும் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் இந்த வருடம் தபசு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையன்று அமைகிறது மீண்டும் மற்றொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன் வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்